வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சவுதி அரேபியாவிலே 2023ஆம் ஆண்டில் குர்ஆன் ஓதுதல் போட்டி நடைபெற்ற அந்த போட்டியிலே ஈரான் நாட்டை சார்ந்த யூனுஸ் சா முராத் என்ற சகோதரர் 6.5 கோடியை பரிசாக வென்றுள்ளார். அந்த ஈரான் நாட்டை சார்ந்த யூனுஸ் சா முராத் போட்டியிலே வெற்றி பெற்று 6.5 கோடி பெற்ற அந்த பரிசு வியப்பாக நமக்கு தெரியவில்லை. காரணம், இதைவிட வியப்புக்குரிய செய்தி இருக்கிறது. மறுமையிலே குர்ஆன் ஓதக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் குர்ஆன் அல்லாவிடத்திலே பரிந்துரை செய்து சிபாரிசு செய்து சொர்க்கத்தை பெற்றுத் தருகிறது. அது இந்த 6.5 கோடியை விட பல மில்லியன் கணக்கு சிறப்பானதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்திலே இந்த யூனுஸ் சா முராத் என்ற சகோதரர் குர்ஆன் போட்டியில் கலந்து கொண்டு 6.5 கோடி வென்றிருக்கிறார் என்பதை விட அவருக்கு மிகவும் சிறப்பான செய்தி, மறுமையிலே அந்த குர்ஆன் அவருக்கு அல்லாவிடத்திலே பரிந்துரை செய்து சொர்க்கத்தை பெற்றுத் தருகிறது. அதுதான் சிறப்பான செய்தியாக இருக்கிறது. ஆகவே நாமும் ஒவ்வொரு நபர்களும் குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை பெறுவோம். மறுமையிலே அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிஃபாரிசை கொண்டும் குர்ஆனுடைய சிஃபாரிசை கொண்டும் இன்னும் நான் நோன்பு வைக்கக்கூடிய அந்த நோன்புனுடைய சிஃபாரிசை கொண்டும் மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்மளுடைய குடும்பத்தார்களையும் சொர்க்கத்திலே ஒன்று சேர்ப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.